நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி பாடம் நடத்தி கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், பாதியில் பார்த்தீங்கன்னா புரியாது. நேயர்களே, நம்ம காணொலியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு அதாவது விதி ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். விதி வாழ்க்கையை உயர்த்தக்கூடியது விதி ரேகை. விதி ரேகை விரிவான விளக்கம், அதாவது வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை உயர்வா தாழ்வா, வெற்றியா தோல்வியா, நல்ல வருமானம் வருமா, கஷ்டப்பட்டு வருமானம் வருமா, கஷ்டப்படாம வருமானம் வருமா, அதாவது எங்கிருந்து வருமானம் வரும், எந்த இடத்துல எந்த வயதிலிருந்து வருமானம் வரும், மனைவி மூலமா வருமானம் வருமா, மக்கள் மூலமா வருமானம் வருமா, எப்படி வருமானம் வரும். விதி என்பது, விதி ரேகை என்பது வருமானம். எந்த வயதில் விதி ஆரம்பிக்கிறதோ அந்த வயதில் தான் வருமானம் ஆரம்பமாகிறது. ஆக மொத்தம் வருமானம் தான் வாழ்க்கை. வருமானம் இல்லைன்னா வாழ்க்கை சரியாக இருக்காது. விதி வலியது. இப்ப நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க, அவனுக்கு விதி நல்லா இருக்குடா அப்படிம்பாங்க. தலை விதின்னு சொல்றோம்ல, தலையில இல்ல கையில இருக்கு. கையில இருக்கக்கூடிய காணப்படக்கூடிய விதி ரேகை சனி ரேகை. விதியை கண்டும் சனியை கண்டும் பயப்படுவதற்கு காரணம் என்ன என்றால், சனி பகவான் நீதிமான், நியாயமான், நியாயவான். கிரகத்திலேயே ஈஸ்வரப்பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் சனிதான். காரணம் என்னன்னா, அவருக்கு வேண்டவங்க வேண்டப்பட்டவங்க வேண்டப்படாதவங்க யாரும் கிடையாது. கரெக்டா அதுதான் தராசு தராசு சின்னத்துல வந்து உச்சம் அடைகிறார். அதாவது தனுசு துலாம் வீட்டுல போயிட்டு உச்சம் அடைகிறார். அதனாலதான் அவருக்கு வந்து தராசு சன சின்னத்தை கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது வாழ்க்கையில் அதாவது நடுநிலையாக இருப்பு இருக்கக்கூடியவர் சனி பகவான். ஒருத்தர் நன்மை செஞ்சாரா தீமை செஞ்சாரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடியது, கண்டுபிடிச்சு வாழ்க்கையில உயர்த்துவது இந்த சனி ரேகை. சனி மேட்டுக்கு வரக்கூடிய விதி ரேகை. அதுதான் தனரேகை, தானிய ரேகைன்னு சொல்லுவோம். ஆனா தனரேகை என்பது சூரிய ரேகை தான் சொல்லுவோம். ஆனா இதுவும் பணத்தை கொடுக்கறதுனால தனரேகைன்னு சொல்லுவோம். இப்ப நம்ம போர்டுக்கு வந்துருவோம், அப்பதான் புரியும். இப்ப நம்ம ரெண்டு கையையுமே பார்க்கணும்.
இது இடது கை, இது வலது கை. இந்த ரெண்டு கையையும் பார்த்துட்டு இப்ப நான் போட்டிருக்கிற மாதிரி விதி ரேகையும் சூரிய ரேகையும் அமைப்பா இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில் இவங்க தான் கோடீஸ்வரங்க. எத்தனை கோடி சம்பாதிக்கணுமோ அத்தனை கோடியும் சம்பாதிக்கலாம். அதாவது இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, அதே மாதிரி விதி ரேகை, சூரிய ரேகை, இது மட்டும் இருந்ததுன்னா போதும். வாழ்க்கையில் எந்த பாருங்க, இந்த வயசுல இருந்து, அதாவது ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு ஃபுல்லா விதி ரேகை நேரா வருது, சூரிய ரேகை நேரா வருது. இந்த மாதிரி ரெண்டு கையிலும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, உங்களுக்கு பிறந்ததிலிருந்து செல்வாக்கு, பிறந்ததிலிருந்து வருமானம், நல்லபடியா வாழ்க்கையை உயர்த்தி நல்லா இருக்கும். ஆனா இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, கை வந்து முதல் தரமா இருக்கணும். முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம், நான்கு தரங்கள் இருக்கின்றன. முதல் தரமான கைனா அப்படியே ரோஸ் ரோசா பூ இதழ் இருக்குல்ல, அந்த மாதிரி மென்மையாக இருக்கும். அதை கையை அழுத்தி பார்த்தோம்னா ரொம்ப இப்படி இப்படி அழுத்தணும்னா ரத்தம் கட்டும். அது மென்மை. மென்மை ஒரு சில பேருக்கு ரத்தமா அப்படியே அழகா இருக்கும். அப்படியே தொட்டோம்னா அப்படியே ரத்தம் அப்படியே அந்த இடத்துல வந்து ரத்தம் நிற்கும். அந்த மாதிரி அழகா ரோஸ் மாதிரி இதழ் மாதிரி அழகா இருந்ததுன்னா முதல் தரமான கை. கொஞ்சம் பந்து மாதிரி இருக்கும், ஆனா கை அழகா இருக்கும். பந்து மாதிரி இருக்கிறது இரண்டாம் தரமான கை. கொஞ்சம் லைட்டா கருமை கலந்து ரேகைகள் இருக்கும், அது மூன்றாம் தரமான கை. சுத்தமா கண்ணை கரையன்னு அரைச்ச அரைச்ச கறி இருக்கு பத்தி, கறித்தூள் பூசின மாதிரி இருக்கும் ஃபுல்லா, அது நான்காம் தரமான கை. நான்கு தரமாக கை இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த விதி, வலிமையான விதி ரேகை வேலை செய்யும். அதன் மாதிரி தான் வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப முதல் தரமான கையா இருந்து இந்த மாதிரி விதி ரேகை சூரிய ரேகை இருந்துருச்சுன்னா அவர்கள் பல கோடி, ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, பத்தாயிரம் கோடி, அந்த மாதிரி கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வருமானம் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இயற்கையிலேயே வந்து கொண்டிருக்கும். அடியிலிருந்து இந்த மாதிரி ஃபுல்லா இருந்துச்சுன்னா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வருமானம் வரும். பணத்திற்கு குறையே இருக்காது, வருமானத்துக்கு குறையே இருக்காது. இப்ப வருமான குறை ஏன் சார் ஏற்படுது? இப்ப இதுல என்ன காரணம்னா, ஏன் வருமான குறை ஏற்படுது, ஏன் பிரச்சனை இந்த மாதிரி இருந்துச்சுன்னு எல்லார் கையிலும் இந்த மாதிரி இருப்பது கிடையாது. ஒரு சில பேருக்கு ஒண்ணுமே இருக்காது. இப்ப இந்த சூரிய ரேகை இருக்கவே இருக்காது. ஒரு சில பேர் கையில சூரிய ரேகை இருக்காது, இந்த சூரிய ரேகையும் இருக்காது, விதி ரேகையும் இருக்காது. அப்ப என்ன ஆகும்? வருமான தடையை ஏற்படுத்தும். என்ன சொல்றீங்க? இந்த விதி ரேகை இல்லை சார், சூரிய ரேகையும் இல்லை, வருமானம் தடைப்படும். வருமானம் என்பது விதி, புகழ், பேர், செல்வம் அப்படிங்கிறது சூரிய ரேகை. சூரியன் என்பவன் ஒரு அரச கிரகம். அதாவது சனி என்பவர் வேலைக்காரர். வேலை வருமானத்தை, வேலை செஞ்சு வருமானத்தை கொடுப்ப, அளந்து கொடுக்கக்கூடியது விதி ரேகை. அளவில்லாமல் வெற்றி, புகழ், செல்வத்தை கொடுக்கக்கூடியது சூரிய ரேகை. இப்ப இந்த விதி ரேகை இங்க இருந்து ஆரம்பிக்குது சார். இந்த கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த இடத்துல இருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. ரெண்டு கையிலையும் சொல்றேன். அந்த ஒரு கையில மாறும். நான் ரெண்டு கையும் பார்த்து தான் பலன் சொல்லுவேன். ரெண்டு கையும் தான் பார்க்கணும். இடது கையும் பார்க்கணும், வலது கையும் பார்க்கணும். இப்ப இடது கை என்பது நம்ம பிறந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் உள்ளது இடது கை ரேகை. ஆக்டிங்ல நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு நம்ம சுய முயற்சி பண்றது வலது கை ரேகை. ரெண்டு கையும் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு கையில ஒரு ரேகை துண்டு போட்டிருக்கோம், ஒரு கையில துண்டு போடாம இருக்கும். அப்போ அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால சரியாயிரும் அர்த்தம். ரெண்டு கையிலையும் துண்டு போட்டு இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த இடத்துல டேஞ்சர் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். அதுதான் ரெண்டு கையும் பார்க்கணுங்கிறது. ஒரு கையில ஆயில் ரேகையில கட்டாகி இன்னொரு கையில ஆயில் ரேகையில கட்டாம இருந்தா, கட்டாகாம இருந்தா வியாதி வந்து சரியாயிரும். ரெண்டு கையிலும் விதி ரேகை கட்டாம இருந்தா ரொம்ப டேஞ்சர் ஆயிரும் அப்படின்னு நினைச்சுக்கணும். இப்ப இந்த விதி ரேகை இருந்து சூரிய ரேகையும் இதே வயசுல வருதுன்னு வச்சுங்க. அப்ப குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து உங்களுக்கு வருமானம் வந்து நல்ல பேர் புகழ் செல்வம் செல்வா கூட இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுல தான் சார் வருது. அதாவது இருதய ரேகையில இருந்து தான் வருது. ஆனா இந்த விதி ரேகை இங்க இருந்து வருது. அப்ப சின்ன வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. வருமானம் வரும், புகழ், பெரிய பணம், வெற்றி மக்களுக்கு தெரிவிப்பது இந்த சூரிய ரேகை. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் உங்களுடைய பணம், செல்வம், புகழ் வெளியில தெரியும், வெளிச்சத்துக்கு வரும். அது வரைக்கும் இருட்டுல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ வாழ்க்கையை தீர்மானிப்பது விதி ரேகை தான். விதி ரேகையே இல்லை சார், சூரிய ரேகை இருக்கு. அப்படிங்கும் போது என்ன ஆகும்? வருமானம் நின்று போயிரும் சார். வெறும் புகழை வச்சு என்ன சார் பண்றது? இப்ப ஒரு ஒரு ஊர்ல நாட்டாம ஒரு பெரிய புகழ் படைத்தவர், அவருக்கு வருமானமே இல்லை. அவர் நாட்டாமை யாராவது மதிப்பாங்களா? அந்த மாதிரி விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்தா தான் வருமானம் வரும். இல்லைன்னா விதி ரேகை இல்லை, சூரிய ரேகை மட்டும் இருக்குன்னா வருமானம் தடைபடும். விதி வேலை செஞ்சா தான் வருமானம் வரும். அந்த வேலை செய்யறவர் விதி, அந்த விதி தான் வலிமையானது. இந்த விதி ரேகை எந்த வயதிலிருந்து ஆரம்பமோ அந்த வயதுல தான் வருமானம் வரும். இப்ப ஒரு சில பேருக்கு ரெண்டு கையிலையும் நான் சொல்றேன், இப்ப ரெண்டு கையிலையுமே விதி ரேகை வரணும். அதாவது ஒரு கையில விதி ரேகை இருக்கும், ஒரு கையில விதி ரேகை கொஞ்சம் கம்மியா இருக்கும், கொஞ்சம் சூரிய ரேகை இருக்கும். அந்த டிஃபரன்ஸ் நிறைய இருக்கும். உங்க கையே பாருங்க, நீங்க உங்க கையை பாருங்க, ரெண்டு கையும் பாருங்க, ரெண்டு கையும் ஒரே மாதிரி ரேகை இருக்கான்னு பாருங்க. இருக்கவே இருக்காது, கண்டிப்பா இருக்காது. நம்ம காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ரெண்டு கையும் பார்க்கறதா ரெண்டு கையும் படமும் போட்டிருக்கேன். இப்ப ஒரு கையை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு சில பேருக்கு என்ன சொல்றாங்க, என்ன சார் ரெண்டு கையும் பார்க்கணுங்கிற ஒரு கையை தானே போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காண்டி ரெண்டு கையும் போட்டிருக்கேன், பார்த்துங்க. இப்ப விதி ரேகையோட இன்னொரு ரேகை பக்கத்துல, விதி ரேகை பக்கத்துலயே இன்னொரு ரேகை விதி ரேகை வருது. அப்படிங்கும்போது இந்த வயதில் குறைஞ்சது ஒரு இருபத்தி ஏழு வயசுல இருந்து இன்னொரு தொழில் இன்னொரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பாத்துங்க. அதே மாதிரி இந்த விதி ரேகை இதுல இருந்து இல்லை சார். இப்ப இந்த ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஸ்டார்ட் ஆகுது. எதுல? இந்த ஆயில் ரேகையிலிருந்து இங்க இருந்து விதி ரேகை இப்படி போகுது. அப்படிங்கும்போது இளமையில் கஷ்டப்பட்டு சூரிய ரேகை இருக்கு. இளமையில முப்பது வயசு வரைக்கும் அவர் கஷ்டப்படாத வேலையில மாற்றங்கள் மாறி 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 வேலை செஞ்சு ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல தான் வேலை கிடைச்சி வேலை ஒரு பர்மனண்டான வருமானம் வர்றதுக்கு, இன்னும் சொல்ல போனால் அரசு உத்தியோகம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பர்மனண்டான வருமானம் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு கையிலையும் நான் சொல்றேன், ஏதாவது ஒரு கையில இருந்தாவே போதும். ஒரு கையில இருந்ததுனாவே அது வந்து சமாளிச்சிடும். ரெண்டு கையிலையும் ரெண்டு கையில அந்த விதி ரேகை இருக்கும், ஆனா வேறுபட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு அச்சில பார்த்த மாதிரி இந்த கையில இருக்க மாதிரி இந்த கையில இருக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம ஜாதகத்தை எடுத்துங்க. ஒரு சில பேருக்கு இந்த பாவகமும் அந்த ராசியும் பாவகமும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த கட்டத்துல இருக்கிறத பாவகத்துல ஒரு சில இதுல மாறி இருக்கும் பாவகம். அதே மாதிரி வர்க்கோத்தமம், அதாவது இந்த ராசியிலையும் அம்சத்திலையும் ஒரே மாதிரி ஒரு சில கிரகங்கள் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ வந்து வலிமையா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த கையில இருக்கிற மாதிரி இந்த கையில இருந்தா வலிமையா உங்களுக்கு பலன் நல்லா கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படிங்கும் போது இங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு இளமையில கஷ்டம், முதுமையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த விதி ரேகை இந்த சந்திர மேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி போகுது சார். இப்ப இதுக்காண்டி தான் வந்த மேட்ருக்கு. ரெண்டு கையிலுமே சந்திர மேட்ல இருந்து விதி ரேகை போகுது, சூரிய ரேகை இருக்கு. அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த வயசுல சூரிய ரேகை வருதோ அந்த வயதில் புகழ் வரும். ஆனா நீங்க சுயமா செயல்பட முடியாது. நல்லா பாத்துங்க, நீங்க சுயமா செயல்பட முடியாது. உங்களுக்கு காலையில எந்திரத்துல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் வேலை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருந்துட்டே இருக்கும். அதை தான் நீங்க செஞ்சாகணும். உங்களை விதி கட்டுப்படுத்தும். உங்களுக்கு வேலை ஆல்ரெடி இருக்கு, நீங்க அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கெல்லாம் போக முடியாது. காரணம் என்னன்னா மனைவி. இந்த சந்திரன் வந்து சந்திரன் மேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா மனைவியினால் அதாவது வருமானம் நிறைய எக்கச்சக்கமா வரும். வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி வருவதற்கு வாய்ப்புண்டு. காதலித்து திருமணம் செய்து கொள்வ கொள்வதற்கு வாய்ப்புண்டு. நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சந்திரமேட்ல இருந்து இந்த மாதிரி விதி ரேகை போயிடுச்சுன்னா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவீங்க. மனைவி மூலம் தான் வருமானம் வரும். மனைவி உங்களை கட்டுப்படுத்துறது அதாவது வேற, அது வேற. அன்பால் கட்டுப்படுத்துவார். அன்பால கட்டுப்படுத்தினா நீங்க கேட்டுருவீங்க, கேட்காம இருக்க முடியாது இல்லையா? அன்பால் எக்கச்சக்கமா வருமானம் சம்பாதிக்கிறாங்க மனைவி. நீங்க வீட்டுல உள்ள வேலையை பார்த்துட்டு பேங்குக்கும் அதுக்கும் இதுக்கும் போயிட்டு அப்படியே சும்மா மெயின்டைன் பண்ணீங்கன்னா போதும். அந்த வேலை உங்களுக்கு அப்படி படிப்படியா இருக்கும். விதி உங்களை கட்டுப்படுத்தும். இதான் முக்கியமான விதி ரேகை. விதி ரேகையுடைய விரிவான விளக்கம் தான் இப்ப சொல்லிட்டு இருக்கோம். விதி ரேகை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இது சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருச்சுன்னா விதி உங்களை கட்டுப்படுத்தும். நீங்க உங்க சுயமா எதையுமே செய்ய முடியாது. உங்க வளர்ச்சி, உங்களுடைய வெற்றி எல்லாத்துலயும் மனைவி பக்கபலமா இருந்து உங்களை உயர்த்துவதற்கு பாடுபடுவார். உங்க நீங்க நல்லா இருக்கணும், உங்களுடைய தொழில் நல்லா இருக்கணும், உங்களுடைய இது நல்லா இருக்கணும்னு உங்க மனைவி ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த சந்திரமேட்ல இருந்து போச்சுன்னா நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகும்.
தொழில் செஞ்சீங்கன்னா அதுல வந்து நஷ்டம் வரும். எந்த தொழில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சந்திரமேட்ல இருந்து கரெக்டா ரேகை இப்படி போயிருச்சு, ரெண்டு கையிலையும் விதி ரேகை போயிருச்சுன்னா உங்களுக்கு எந்த வேலை செஞ்சாலும் வேலையில ரொம்ப நாள் நீடிக்க மாட்டீங்க, வந்துருவீங்க. தொழில் செஞ்சாலும் தொழில நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க கையை செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா இது நடந்தே தீரும். விதி வலிமையானது. அவனுக்கு தலை விதி நல்லா இருக்கடாமா, ஆனா உங்க மனைவி மூலமா எக்கச்சக்கமான வருமானம் வரும். நீங்கள் பேர் புகழ் சந்தோஷம் எப்ப அடைவீங்க? சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து வருதோ அந்த வயதிலிருந்து உங்களுடைய புகழ் வெளியில தெரியும். உங்க மனைவி உங்களை வெளிப்படுத்துவார். உங்க மனைவி மூலமாக நீங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப நம்ம சுக்கிரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது சார். சுக்கிரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது. அப்ப காதல் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் யாரு? காமக்காரகன் சுக்கிரன். அந்த சுக்கிரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா வாழ்க்கை பூரா காதலாவே இருக்கும் சார். காதல்னா எப்படி? அடைய முடியாத இடத்தில் காதல் கொள்வீர்கள். அதாவது மிகப்பெரிய இடத்துல ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி பொண்ணையோ அரசியல்வாதி பையனையோ, பொண்ணா இருந்தா அரசியல்வாதி பையனையோ, இல்ல திருமணம் ஏற்கனவே ஆனவரையோ, திருமணம் ஆனவரை போய் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் உன்னை தான் லவ் பண்ணுவேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீ டைவர்ஸ் பண்ணிட்டு வா அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை பூரா காதலில் கொந்தளிப்பு ஏற்படும், வாழ்க்கை வீணாக போய்விடும். இந்த மாதிரி விதி ரேகை சுக்கரமேட்ல இருந்து போச்சுன்னா வாழ்க்கை வீணாக போய்விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையா நீங்க பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்க உங்களை மாற்ற முடியும். மனிதனுக்கு மட்டும்தான் மாற்றக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சம் வழங்கியுள்ளது, மற்ற உயிர்களுக்கு கிடையாது. அந்த மதி என்பது நம்மளுடைய மனித குலத்துக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட இயற்கையினுடைய வரப்பிரசாதம். அதனால நம்ம மனுஷன் நினைச்சா மாற்ற முடியும், கண்டிப்பா மாற்ற முயற்சி செய்யலாம். மிச்சம் இருக்கிறவங்களுக்கு மாற்ற முடியாது. விதி வலிமையானது இருந்தாலும் விதி வலிமையானது, நான் சொல்லிட்டேன், விதி வலிமையானது. இந்த மாதிரி எந்த இடத்துல இருந்து விதி ரேகை, இப்ப உள்ளங்கையிலிருந்து இந்த இடத்துல விதி ரேகை இப்படி ஸ்டார்ட் ஆகுது சார். எந்த ரெண்டு கையிலுமே ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த வயசுல ஒரு முப்பது இருபத்தி ஒன்பது முப்பது வயசுல இருந்தா உங்களுக்கு வருமானமே வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வருமானமே இருக்காது சார். எங்கேயாவது ஒரு இடத்துல வேலைக்கு இன்னைக்கு போனீங்கன்னா அன்னைக்கு சம்பளம் கிடைக்கும். பர்மனண்டான வருமானம் வரணும்னா விதி இல்லைன்னா உங்களுக்கு பர்மனண்டான வருமானமே கிடையாது. ஒரு சில பேர் கையில விதி ரேகையே இருக்காது, வருமானமே இருக்காது. அடுத்தவங்க கையில பார்த்து, அதாவது அப்பா கையிலையோ இல்லை ஒரு உறவினர் கையிலையோ வாங்கி அவங்க வந்து ஷோ பணம் கொடுத்துட்டு இருப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உங்க கையை செக் பண்ணுங்க. விதி மட்டுமே, விதி ரேகை என்பது வலிமையானது. வலிமையானது விதி ரேகை. சனி ரேகை நியாயம், நீதி, நேர்மை. நியாயம் சனி பகவான், அதாவது தொழிலாளி, அடிமட்ட தொழிலாளி சனி பகவான். சூரியன் வந்து ஒரு அரசன். அந்த சூரிய ரேகை வரும்போதுதான் உங்களுடைய புகழ் வெளியில தெரியும்.
அது வரைக்கும் இருட்டுல இருப்பீங்க. சனி வந்து இருட்டு. அந்த சனி வந்து விதி ரேகை மட்டும் இருந்ததுன்னா இருட்டுலயே இருப்பீங்க. சூரிய ரேகை வந்து நான் இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்துருவீங்க. உங்களுடைய வெற்றி, உங்களுடைய புகழ், உங்களுடைய செல்வம் வெளியில தெரியும். இல்லைன்னா தெரியவே தெரியாது. இந்த சூரிய ரேகை வருதான்னு பாருங்க எந்த வயசுல, அப்பதான் நீங்க வெளியில தெரிவிங்க. உங்களுடைய பணம், உங்களுடைய செல்வம், உங்களுடைய அச்சீவ் பண்ணீங்க ஒரு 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 வேலையை செஞ்சு நல்ல புகழ் பெற்றவரா இருக்கீங்க. அப்ப அது வெளியில தெரியணும்னா அந்த சூரிய ரேகை வரணும். அதுக்கு மிக முக்கியமானது விதி ரேகை. விதி ரேகை இல்லைன்னா வருமானமே கிடையாது சார். விதி ரேகை இல்லை ஒருத்தருக்கு வருமானமே கிடையாது. நீங்க கையை பாருங்க, ஒரு சில பேர் கையில சூரிய ரேகை இருக்காது, விதி ரேகை மட்டும் இருக்கும். அவங்களை நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். அவங்க இன்னைக்கு வேலைக்கு போனா இன்னைக்கு சம்பாதிக்கலாம், குடும்பத்தை மட்டும் ரன் பண்ண முடியும். அளந்து கொடுக்கக்கூடியது விதி ரேகை. அளவில்லாமல் சூரிய ரேகையும் இருந்து அதே வயசுல விதி ரேகையும் இருந்துருச்சுன்னா கொடுத்து வைத்தவர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.